ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னா சாதம், பாயசம், பயத்தம்பருப்பு பாயசம், கடலப்பருப்பும் கறி அண்டு சாம்பார் தான். லபான், நெய் எல்லாம் வச்சுருக்கேன். இதான் இன்றைக்கி சமையல். எப்படி பண்ணுவோம் இல்லை எல்லாமே அடிக்கடி பண்ணி காட்டுறது தான். நான் லைட்டாக இப்போ பண்ணும்போது காட்டுவோன்ட்டு சாம்பாருக்கு எல்லாம் கொதிக்க விட்டு வச்சுருக்கேன். இதில் தேவையான சாம்பார் பொடி, உப்பு, பெருங்காயம் எல்லாம் போடுவோம். ஏற்கனவே வந்து கடுகு தாளித்து கொட்டி கேரட்டு, உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். காய் ஒன்றும் இல்லாதான் அதை போட்டு சாம்பார் வைக்கலான்னு எல்லாம் போட்டு அது கொதிச்சுட்டு இருக்கட்டும். இங்கே பருப்பு வச்சுருக்கேன். குக்கரில் வந்து ரெண்டு உருளைக்கிழங்கும் ஒரு கேரட்டும் வேக விட்டு பருப்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பால் பெருங்காயம் போடுறேன். பால் பெருங்காயம் கிடச்சா போடுங்க. மயிலாடுதுறை பக்கம்லாம் அங்கெல்லாம் கிடைக்கும். இது வந்து பயத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் வந்து கொஞ்சம் நெய் விட்டு வறுத்து வேக விட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து பொடி மாஸ், வாழைக்காய் பொடி மாஸ் பண்ண போகிறேன். வாழைக்காவும் ஒரு உருளைக்கிழங்கு போட்டு பொடி மாஸ். கிரைண்டர் கோதுமை தோசைக்காக கிரைண்டர் போட்டிருக்கேன். இந்த பாருங்க, அதோட வந்து காய் இல்லைன்னு சொல்லிட்டு கேரட் உருளைக்கிழங்கு தான் மட்டும் இருக்குன்னு நிலக்கடலையும் கொண்டக்கடலையும் வேக விட்டு வச்சுருந்தேன், அதை போட்டிருக்கேன். இப்போ பயத்தம்பருப்பு வந்து கடலப்பருப்பும் கொஞ்சம் வேகலை, அதனால் குக்கரில் ஒரு விசில் விடுவோன்னு தனியாக வேக விட்டு வேகலை. இப்போ வந்து பாயசத்துக்கு வந்து வெல்லம் வந்து 1.5 கப்பு, ஒரு கப்பு ஒரு அரை கப்பு 1.5 கப்பு வந்து இதுக்கு தேவையான வெல்லத்தை கரைய விடுவோம். இப்போ சாம்பார் நல்லா கொதித்து வெந்துருத்து பருப்பெல்லாம். இப்போ வந்து சாரி இதெல்லாம் வெந்துருத்து, காயெல்லாம் வெந்துருத்து. பருப்பை தூக்கி பருப்பில் ஒரு கேரட்டும் உருளைக்கிழங்கு போட்டு வேக விட்டு வச்சுருக்கேன். இது வந்து அரைச்சி விட்ட சாம்பார் பொடி, அதை கொஞ்சம் போடுறேன். அது சுண்டல் பொடி எல்லாம் சேம் தான், அதனால் அது ஒரு ஸ்பூன் வாசனையாக இருக்கும். அதுக்கு தேவையான கருவேப்பிலை போட்டு, கொத்தமல்லி என்கிட்ட இல்லை, கொத்தமல்லி போடுங்க. கொஞ்சம் கடைசியில் நாட்டு சர்க்கரை போடுவேன். சாம்பாருக்கு எப்போதுமே போடுவேன். ரெடி ஆச்சு. ஏற்கனவே தாளித்து கொட்டி வச்சுட்டேன். கடுகு தாளித்து கொட்டி தான் எல்லாம் போட்டு கொதிக்க விட்டேன். பாயசத்துக்கு வெல்லம் கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ குப்பை இருக்கும்ல, வெள்ளை குப்பையை வடிகட்டி எடுத்துப்போம். இந்த பாருங்க, வெல்லத்தை வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இதை பாருங்க எவ்வளோ குப்பை இருக்குது. நீங்கள் வெல்லம் இருந்தால் கட்டாயமாக வடிகட்டி யூஸ் பண்ணுங்கள். நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன் நான், அப்பயும் இவ்வளோ வெல்லம். தேங்காய், ஒரு கொஞ்சம் ஏலக்காய், அரிசி மூணும் வந்து போய் மிக்சியில் அரைச்சின்னு வந்துடுவோம். தேங்காவையும் ஏலக்காவையும் ஏற்கனவே வந்து கொஞ்சம் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சின்னு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பாக்கில் கொட்டுவோம். இந்த அரிசி கொஞ்ச நாள் வேகட்டும், அதனால் கொதிக்க விடுங்க. கொஞ்ச நாள் கொதிக்க விடுங்க. இது வெந்துடுத்து, பயத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் வெந்துடுத்து ரெடியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ வந்து நான் இன்றைக்கி வந்து பயத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, தேங்காய் அரைச்சி விட்டு தான் பாயசம் வைக்க போகிறேன். நீங்கள் மாசப்பருப்புங்கனால கொஞ்சம் பாயசம் வைக்கலான்னு. இப்போ வந்து வாழைக்காய் வந்து பொடி மாசுக்காக வேக விட போகிறேன். ஒரு விசில் விட்டு வாழைக்காவை வேக விட போகிறேன். ஒரு விசில் விட்டால் போதும். ஏற்கனவே பொடி மாஸ் வீடியோ போட்டிருக்கேன் நான். நீங்கள் போய் இதில் பாருங்கள், வீடியோஸில் போய் பாருங்கள். நீங்கள் இப்போ பயத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் நல்லா வெந்துடுத்து குக்கரில். பாயசத்துக்கு அரைச்சி அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி பருப்பையும் பாதாமையும் வறுத்து அதில் போடுறேன். முந்திரி பருப்பு இருந்தால் முந்திரி பருப்பு ஃபுல்லு போடுங்க. என்கிட்ட கொஞ்சமாக இருந்ததுனால பாதாம் முந்திரி ரெண்டுத்தையும் போடுறேன். பாயசம் ரெடி. பயத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, தேங்காய் பாயசம் ரெடி. இப்போ இது ரெடி ஆகிடுத்து. இந்த இங்கே இலுப்பச்சட்டியில் கறி பண்ண போகிறேன். இங்கே சாதமும் வச்சாச்சு. இன்றைக்கி மார்னிங் வந்து ஒன்றும் சாப்பிடல, டேரக்ட் சாப்பாடு, அதனால் சாதமும் வச்சுட்டேன். இப்போ கடுகு தாளித்து கொட்டி உளுத்தம்பருப்பு ஃபஸ்ட்டு போடுங்க கறிக்கு. உளுத்தம்பருப்பு, கடுகு, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை தாளித்து கொட்டணும் பொடி மாஸ்க்கு. ஏற்கனவே நான் வந்து பொடி மாஸ் வீடியோ போட்டிருக்கேன், அதான் சொன்னேனே பாருங்கள். அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகா, கொஞ்சம் ஒரு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, காரத்துக்கு 2 வாழைக்காய்க்கு இது போகிறோம். ஒரு 2 வாழைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு போட்டு பொடி மாஸ் பண்ணுறேன். அப்புறம் லெமன் புழிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பெருங்காயம் போடுங்க. உப்பு எல்லாம் போட்டாச்சு. பொடி மாசத்தை வந்து வேக விட்டு வச்சுருக்கேன்ல, அதை வந்து உதுத்து வச்சுக்கணும். இது பாருங்க, வாழைக்காவை 2 வேக விட்டு உதுத்து வச்சுக்கணும். எனக்கு நார்மல் வாழைக்காய் கிடைக்கல, அது கேரளா காய் கிடச்சிது, அதனால் அதில் போட்டேன். இப்போ தேங்காவையும் போட்டு இதை வந்து ஒரு வதக்கு வதக்கிட்டு ஆஃப் பண்ண வேண்டியதான். இப்போ லெமன் புழியணும். அந்த லெமன் கொஞ்ச நேரம் கழிச்சு லெமன் புழிஞ்சிக்கலாம். சாதமும் ரெடி, இப்போ இது கறியும் ரெடி. இதான் எங்கள் வீட்டில் சமையல்.
இன்றைக்கி என்ன சமையல்னால் சாதம், பாயசம், சாம்பார் அண்டு பொடி மாஸ், அப்புறம் நெய், தயிர் பச்சடி அண்டு லபான். இதான் எங்கள் வீட்டில் சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். பிடிச்சி.